இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆச்சரியமாக நடத்தினார். இந்த புதிய மாதத்துக்குள்ளாக கடந்து வந்திருக்கிறோம். இந்த மாதத்திலும் கர்த்தர் நமக்கென்று தருகிற வாக்குத்தத்த வசனம் உபாகமம் அதிகாரம் இருபத்தி எட்டு வசனம் நான்கு. உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என்னென்ன காரியங்கள் ஒரு ஆசீர்வாதம் என்றால், கர்ப்பத்தின் கனியில் ஒரு ஆசீர்வாதம், நிலத்தின் கனியில் ஆசீர்வாதம், மாடுகளின் பெருக்கம், ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய மிருக ஜீவன்களின் பலனில் ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேக வருடங்களாக ஒரு குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்க. என் லைஃப்ல ஒரு அற்புதம் நடக்காதா, கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீங்க. கர்த்தர் நிச்சயமாய் இந்த மாதம் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வசனத்தின்படி கர்ப்பத்தின் கனியில் ஒரு ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். நீங்க செய்கிற வியாபாரங்கள், தொழில்களை, நீங்க செய்கிற விவசாயங்கள், நிலத்தின் பலன்ல ஆசீர்வாதம் இல்லை, நன்மைகள் இல்லை, ஒரு பெருக்கம் இல்லை, எல்லாவற்றிலும் இழப்புகள், நஷ்டங்கள், ஏமாற்றங்களை கடந்த மாதங்கள் எல்லாம் நீங்கள் சந்தித்து வருகிறீர்கள். பிரியமானவர்களே, இந்த மாதம் நிலத்தின் கனியில், அது மாத்திரமல்ல, மாடுகளின் பெருக்கம், ஆடுகளின் மந்தைகள் ஆசீர்வாதம், மிருக ஜீவன்கள் ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரப்போகிறார். ஆபிரகாமை குறித்து நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் ஆபிரகாமை பெயர் சொல்லி அழைக்கிறார். உன் தேசம், உன் இனம், உன் தகப்பன் வீட்டை விட்டு எல்லாம் புறப்படு, நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போகணும் அப்படின்னு சொல்லி ஆபிரகாமை அழைக்கும் போது ஆபிரகாமுக்கு சில வாக்கு தத்தங்களை கர்த்தர் கொடுத்துதான் அழைக்கிறாரு. உன்னை ஆசீர்வதிக்கிறவங்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பா, உன் சந்ததி எல்லாம் இப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி வாக்கு தத்தங்களை கொடுத்து அழைக்கிறாரு. ஆபிரகாமும் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டு வருகிறதை நம்ம பார்க்கிறோம். புறப்பட்ட ஆபிரகாமை கர்த்தர் சகல காரியங்களிலும் ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில செல்வங்கள் அதிகமாகிறது, ஆடு மாடுகள் மந்தைகள் எல்லாம் பெருக ஆரம்பிக்கிறது. கூட இருந்த லோத்துடைய மந்தைகள் மேய்ப்பர்களுக்கும் ஆபிரகாமுடைய மந்தைகள் மேய்ப்பர்களுக்கும் பயங்கரமான ஒரு வாக்குவாதம் உண்டாகிற அளவிற்கு ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஒரு பெருக்கம், ஒரு ஆசீர்வாதம் உண்டாகிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அது மாத்திரம் அல்ல, திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை இல்லாத ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் கடந்து வருகிறது. சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது, ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போனது. முடியவே முடியாது, இது நடக்கவே நடக்காது என்று சொல்லுகிற காலகட்டம் வரும்போது கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார். கர்ப்பத்தின் கனியில சாராளுக்கு ஒரு ஆசீர்வாதம் கடந்து வருகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். டாக்டர்ஸ் முடியாது, இது நடக்காது என்று சொல்லுகிற காரியங்கள்ல ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கடந்து வரப்போகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய சத்தத்தை கவனமாய் கேளுங்க. அவருக்கு பிரியமாய் நடங்க. அவர் என்ன சொல்லுகிறாரோ இந்த வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியும் போது, அவர் சத்தத்துக்கு உண்மையாய் நீங்கள் செவி கொடுக்கும் போது கர்த்தர் நிச்சயமாய் உங்களை இவ்விதமாய் இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதித்து நடத்துவார். ஜெபிப்போம். எங்க நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. கடந்த மாதம் முழுவதும் ஆச்சரியமாய் அதிசயமாய் நடத்தின தேவன் இந்த புதிய மாதத்திலும் காண கர்த்தர் உதவி செய்தபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ கொடுத்த வார்த்தையின்படியால் கர்ப்பத்தின் கனியில ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும், நிலத்தின் கனியில ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும் ஆண்டவரே. மிருக ஜீவன்களின் பலன்ல ஆசீர்வாதம் உண்டாகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, என்னுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயம் இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. கர்ப்பத்தின் கனியை தந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. செய்கிற வியாபாரங்கள், தொழில்கள், வருமானங்கள், கையின் பிரயாசங்கள், விவசாயங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். திருமணமாக வேண்டிய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஏற்ற துணையை தாங்கப்பா. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. நல்ல டெலிவரியை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நடத்துவீராக. தேவைகள் எல்லாம் சந்திப்பீராக. கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிப்பீராக. ஏசப்பா, உடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, அதிகமாய் கர்த்தரை தேடுங்கள். கர்த்தர் உங்களை இந்த மாதம் முழுவதும் ஆச்சரியமாக நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.